தராமல் வார்த்தையோடு சேருங்கிற பொழுது பொருள் தந்து சிறப்பிச்சா அதுதான் உரிச்சொல் அப்படின்னு பேர். இப்போ சால, உரு, தவ, நனி, கழி, கூர் இதெல்லாம் மிகுதி என்கிற பொருளை தரக்கூடிய ஒரு குணம் தழுவிய உரிச்சொல் அது. ஆனால் ஒரு வார்த்தையை பாருங்கள், ஒரு வார்த்தை அதுக்கு பல பொருள் உண்டு. உதாரணமாக கடி என்கிற அந்த வார்த்தையை பாருங்கள். கடி என்பது ஒரு உரிச்சொல், அதுக்கு எவ்வளவு பொருளை பாருங்கள். கடிநகரம் அப்படின்னா காவல் கொண்ட நகரம். கடிவேல் அப்படின்னா கூர்மையான வேல். கடிமாலை சூற்று அப்படின்னா நாற்றம் அல்லது மனம் உடைய மாலையை சுற்றுறது. கண்ணாடி என்ன கடிமார்வன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவனுடைய மார்பினுடைய விளக்கத்தை கண்ணாடி போல் இருக்கக்கூடிய மார்பு விளக்குறது. கடியற மகளிர் அப்படின்னா அச்சம். இந்த இடத்துல கடியரம் இருக்க அச்சம்னு வருது. அம்பு துஞ்ச கடியரன், அரன்னா கோட்டை, அம்பு கூட உள்ளுக்குள்ளே போக முடியாத அளவுக்கு சிறப்பான கோட்டை. அப்போ கடி என்பதுக்கு சிறப்பு. கடிவிடு கணை அப்படின்னா விரைவாக வெளியிலேருந்து புறப்படக்கூடிய அம்பு, கடி. இந்த இடத்துல விரைவுன்னு அர்த்தம் இருக்குது. கடிவுன் கடவுள்கிட்ட செடுங்குரல் அப்படின்னா மிகுதியாக நீங்கள் போய் கடவுள்கிட்ட போய் மன்றாடுகன்னு கேட்குறாங்க. கடிமண சாலை அப்படின்னா புதுமையான திருமணம் பண்ணக்கூடிய இடம் அப்படிங்கிற புதுமைங்கிற அர்த்தம் வருது. கடிமுரசு அப்படின்னா ஆர்ப்பரித்து ஒலிக்கக்கூடிய முரசுக்கு கடிமுரசுன்னு பேர். இவ்வாறு கடி என்கிற ஒரு உரிச்சொல் பல பொருள்களை கொடுக்கக்கூடிய உரிச்சொல்லாக அமைகிறது. அதனால தான் அதுக்கு பல குணம் தழுவிய உரிச்சொல் அப்படின்னு பேர். இன்னொன்று ஒரு குணம் தழுவிய உரிச்சொல் இருக்குது. இப்போ சால, உரு, தவ, கடி, நனி, கூர் இவையெல்லாம் மிகுதின்னு ஒரே ஒரு பொருள் மட்டும் கொடுக்கும். அதுதான் ஒரு குணம் தழுவிய உரிச்சொல்னு பேர். நன்றி, வணக்கம்.